Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் குரு பகவானுடைய வக்கரமான இந்த காலத்தில் என்ன மாதிரியான பலன்கள் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். வக்ரம் அப்படின்னாலே ஒரு கிரகம் பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். இங்கே குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கார். அங்கே தான் அவர் வக்கரமாகிறார். இங்கே இவர் வக்கரமாகக்கூடிய காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 119 நாட்கள் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரமான காலத்தில் அவர் பார்த்தீங்கன்னா ரோகிணி, மிருகசீர்ஷம் இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுவார். இந்த காலங்களில் நம்ம வாழ்க்கையில குறிப்பாக மேசராசியில பிறந்தவங்களுக்கு என்ன பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். முதல்ல இந்த வக்கரமான காலத்துல குரு பகவான் உங்களுடைய பொருளாதாரத்தை பார்க்கிற போது ஏதோ ஒரு விதத்துல உங்க கையில பணம் தனம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் இருக்கும். ஆனாலுமே நிறைய செலவினங்கள் உங்களுக்கு இந்த வருஷத்துல இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இந்த வக்கரமான காலத்துல. ஆக ஒரு பக்கம் வருமானங்கள், இன்னொரு பக்கம் செலவினங்கள். இது குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான பலன்கள். அது மட்டுமல்ல, இந்த வக்கரமான காலத்துல குறிப்பா உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல வேலை வருமானங்கள் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் அந்த வக்கரமான காலத்துல வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டங்கள் இருக்கும், அதுவும் இருக்கும். அதுக்காக வேலை இல்லாமல் கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நீங்க எந்த சர்வீஸ்ல வேணாலும் இருங்க, ஒருவேளை நீங்க தனியார் கம்பெனிகள்ல இருக்கலாம், அது கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், அது பேர் போன கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், எதில் வேணாலும் வேலை பார்க்குறதாக இருந்தாலும் வேலை இருக்கான்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்கு, கண்டிப்பாக உண்டு. பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் இந்த குரு பகவானுடைய வக்கரமான காலத்தில் உங்களுடைய ஜாப்ல நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த அச்சீவ்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகும். இல்லைன்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. காரணம் என்னன்னா, குரு பகவான் வக்கரமான காலத்தில் உங்களுக்கு வேலையை கொடுத்தால் கூட கோச்சாரத்தில் சனி பகவான் வேலையை எடுக்கிறதுல தான் பிரதானமாக இருக்க. அப்படி இருக்கிறதுனால மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை செய்யறதுனால குரு வக்கரமான காலத்துல நமக்கே வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும், வேலையில ஒரு விருப்பம் இல்லாத சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால கவனமா இருங்க. இன்னொரு பக்கம் உங்களுக்கு வேலையில யாரெல்லாம் பெரிய லெவல்ல ப்ரொமோஷனாக எதிர்பார்க்குறீங்களோ, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கல வரலன்னா பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க இந்த காலத்துல.
அது மட்டும் இல்லை, மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் இன்சென்டிவ் வரல, ஏதாவது உங்களுடைய சர்வீஸில் போனஸ் வரல, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டு வரல அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே வரும், லேட்டாக வரும், அவ்வளோதான். ஏன்னா இந்த வக்கரமான காலகட்டங்களில் வேலை இருக்கிறது, வேலை கிடைக்கிறது, வேலை பார்க்கறது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில குரு பகவான் உங்களை உட்கார வச்சிருவாரு. அதனால் அந்த விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொறுமையாக நிதானமாக இருங்க. அது மட்டுமே இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பும் இந்த வக்கரமான குரு பகவானுடைய காலத்தில் இல்லை. அதனால் யாருக்கும் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. அடுத்தபடியாக இந்த வக்கரமான காலங்களில் ஏதாவது உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல நீங்கள் கவனமாக இருங்க. எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுலேயே நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த காலங்களில் மெயினாக உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் அவர்கள் விஷயத்துல நீங்கள் பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருங்க. இந்த குரு பகவான் வக்கரம் காலத்துல நீங்கள் ஏதாவது சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழில் பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்பை சேர்ந்து பண்ணுறீங்கன்னா நீங்கள் போத்தார் சைடு ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட நீங்கள் உங்கள் பார்ட்னருக்காக பெரிய லெவலில் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, மேசராசியில் பிறந்த நீங்கள் குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க விஷயத்துலேயும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதற்கான கிரகம் இந்த வக்கரம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வக்கரமான இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. உயர்கல்வி இன்னுமே சிறப்பு உண்டு. யாரெல்லாம் நீங்கள் கம்பெனி மாறணும் அல்லது ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சேஞ்ச் பண்ணலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும், வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த குறிப்பிட்ட கால வக்கரமான காலங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய தாய் தந்தை ரெண்டு பேராலும் உங்களுக்கு ஏதாவது நன்மை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் கிடைக்கும். இது அத்தனையுமே இருக்கு. மெயினாக மேசராசியில் பிறந்த நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு பக்கம் உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நண்பர்களால் பிரச்சனை, போத்தார் சைடு ரெண்டுமே இந்த தடவை இருக்கு.
நீங்கள் இந்த காலங்களில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து முயற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் அத்தனையுமே நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சியை விட்டுறாதீங்க. தேடுதல் என்பது லைஃப்பில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லை இந்த குறிப்பிட்ட வக்கரமான காலங்களில் உங்களுடைய தேடுதல் அதிகமாக இருக்கணும். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் ஏதோ நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இங்கே சொத்துக்கள் விற்பதற்கு மட்டுமல்ல, வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய ஆம்பிஷனை முயற்சிகளை சக்ஸஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நன்மை. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு புதுசாக உங்களுக்கு காதல் விஷயம், ஏற்கனவே உங்களுக்கு காதல் இருந்தால் லவ் சக்ஸஸ் ஆகும். அதுபடி லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். நம்முடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். ஆக நல்லா மேசராசியில் பிறந்த நீங்கள் இந்த ஸ்பெக்குலேஷன் விஷயத்துல கவனம். நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது ரிவார்டு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. இந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அல்லது உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை பண்ணுறீங்களோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது இந்த குறிப்பிட்ட வக்கரமான இந்த காலங்களில் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைகள் உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்கு. இந்த குரு அப்படின்னாலே நீங்க பிரம்மாவுடைய வழிபாடு தான் பிரதானமாக பண்ணணும். எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அதுக்கு பிரம்மா இருப்பார். அவரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க. இதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக சிவ தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.